Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandian, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக உள்ளே நுழைகிறார். எதுக்குள்ள நுழைகிறாருங்க? உங்க ராசிக்குள்ளதான் நுழைகிறார். அப்ப கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய நம்பிக்கை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை உயிர்ப்பிக்க வருகிறார். இவ்வளவு நாட்களாக மனசு மூஞ்சல் அடிச்சு உயிர் இருக்கா இல்லையான்னு டாக்டரை வச்சு செக் பண்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள். வெறும் நடைபணமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிற வார்த்தையை நம்மளுடைய கடகராசி அன்பு நேயர்கள், அதே போல நண்பர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டீங்க. எங்க வெறும் உடல் தாங்க இருக்கு, மனசு இல்லைங்க. மனசு எங்க என்னுடைய வாழ்க்கையில நிறைய வித வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட துன்பத்தை பார்த்து நான் இருக்கனா இல்லையான்னு எனக்கே தெரியலங்க, அப்படித்தான் வாழ்ந்துருக்கேன் அப்படின்ட்டு வருத்தப்படுகின்ற, கவலைப்படுகின்ற என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளான கடகராசி அன்பர்களுக்கு உறுதியாக குரு பகவானுடைய ஒரு அற்புதமான செயல்பாடு அதிசாரம் மூலமாக நீங்கள் மீண்டும் உயிர்ப்பித்து வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் கையில் இருக்கிறது. அற்புதமான நாட்கள். கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதத்தின் முதல் வாரம் வரையும் உங்க கையில இருக்குங்க அந்த உலகம், உங்க கையில இருக்குங்க ஒரு இயக்கம். நீங்க அதை சரியான முறையில சரியான செயல்பாடுகளை கரெக்டா இயக்குனீங்கன்னா வெற்றி தான். என்னென்ன விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் வெற்றிங்கிறத காண்போம், அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்களை கவனங்கிறதையும் சொல்லுவோம். மொதல் ஒரு விஷயம், நம்மளுடைய கடகராசி என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். இவ்வளவு நாட்களாக மனசு விட்டு பேச முடியாம தவிச்ச உங்களுக்கு மனம் விட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல உறவுகள் கிடைக்கும், நல்ல நட்பு கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் இனிமே கிடைக்கும். குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல தெரியல சொல்லி நீங்க ஆட்டோமேட்டிக்கா டிஸ்டர்ப் ஆறீங்க. அல்லது குலதெய்வம் தெரியும், குலதெய்வத்தை கட்டி போட்டாங்க, குலதெய்வத்தை லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு டிஸ்டர்ப் ஆறீங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. குலதெய்வம் தெரிந்த நம்மளுடைய அன்பு கடகராசினியர்கள் இந்த குரு பகவானுடைய நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கின்ற காலகட்டங்கள்ல உறுதியாக உங்களுடைய குலதெய்வ கோயில்ல போய் மனசார ஒரு ஒரு அரை மணி நேரம் குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்க குலதெய்வத்துல வந்து தலை விருட்சம்னு சொல்லி கட்டாயமா இருக்கும். அந்த தலை விருட்சத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுடைய முழு வேண்டுதலையும் மறுபடியும் வச்சுட்டு ஒரு நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டர் can வாங்கி நீங்க கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான விஷயங்கள், அவ்வளவு ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க உறுதியா சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல நம்முடைய கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா மெயினா நண்பர்கள் மூலமாக நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டேன், இல்லை என் நண்பன்கிட்ட பணம் கொடுத்து வச்சேன், என் நண்பர் கொடுத்த பணத்தை தரமாட்டேங்காரு, என்னை ஏமாத்திட்டாரு, அவர் கையில பணம் இருக்கு, கொடுக்க நினைச்சா கொடுக்கலாம், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியோட நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் மூலமாக உங்களுடைய நண்பர் தன்னுடைய தவறை உணர்ந்து கொடுப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப பலப்படும். நல்ல ஒற்றுமையா இருப்பீங்க. பிரியணும்னு நினைச்ச முடிச்சு உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு நீங்க டைவர்ஸ் வரையும் போய் அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. அதாவது அப்ளை பண்ணவங்களுக்கு தான் இது, அப்ளை பண்ணாதவங்களுக்கு கிடையாது. நான் சொல்றது அதான் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நடந்துராது, எல்லாருக்குமே எல்லா விஷயம் கிடைச்சிடாது. ஸோ சில நம்மளுடைய கடகராசி என்பர்களை திருமண வாழ்க்கையில பல கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்க, சட்டப்படி பிரிஞ்சரலாம்னு நினைச்ச கடகராசி என்பர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக நீங்கள் விருப்பப்பட்டு மீண்டும் இணைய வேண்டும் என நினைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். மேலும் உங்களுடைய அப்பாவுடைய அன்பான பாசம், அன்பான செயல்பாடு, அப்பா வழி சொத்து, அப்பா மூலமாக பதவி உயர்வு, உங்க அப்பா வேலை உங்களுக்கு கிடைப்பது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பேசவே மாட்டேங்கிறார் எங்க அப்பா, எங்க அப்பா ஒரு வார்த்தை பேசினா போதும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நான் இன்னும் ஆஹ் மனசுக்குள்ள ஃபீல் பண்ணியிருக்கேன், எங்க அப்பா என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற கடகராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்க அப்பாவுடைய முழு அன்பும் பாசமும் புரிதலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எந்த மாற்றம் கிடையாது. கவலையே படத்த உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை கொடுக்குது. அப்ப நீங்க இதை அற்புதமா எடுத்துக்கிட்டு மீண்டும் உயிர்ப்பித்தேன் என்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நல்லா இருக்கு. நான் மீண்டும் உயிர்ப்பிக்க நினைக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் வேணும், நான் மீண்டும் உயிர்ப்பிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்கன்னா என்னுடைய அன்பு கடகராசி சகோதர சகோதரிகள், அன்பு நேயர்கள், கீழே வந்து கமெண்ட்ஸ்ல கொடுக்கணும். குரு பகவானே, நான் மீண்டும் இந்த விஷயத்துக்காக உயிர்ப்பிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுங்க. நான் இங்கேருந்து உங்களுக்கு நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றேன். கண்டிப்பா கமெண்ட்ஸ் கொடுப்பேன். ஓகேவா? நீங்க நம்மளுடைய சேனல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. கொடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ் போடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற நானும் உறுதியாக உங்களுக்கு வழிபாடு செய்கிறேன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புதிதாக வீடு கட்டுவதாக இருந்தால், புதிய முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தாக்கங்கள் இருந்தால் அதில் கவனம் செலுத்தணும். அல்லது அம்மாவுக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்குன்னா அதை புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு அவங்கள்ட்ட அன்பு காட்டணும். முடிஞ்ச அளவு அம்மாட்டையோ அப்பாட்டையோ கடகராசி என்பவர்கள் விவாதங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும். ஸோ இதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது கடன் வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்க, ஆஃபர் வாங்குங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வா, நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தைகள்ல இது மிகப்பெரிய முக்கியமான வார்த்தை. இதை பயன்படுத்தினீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள், மகிழ்ச்சியான செயல்பாடுகள் குரு பகவான் கொடுப்பார். இந்த குறிப்பிட்ட நாற்பத்தெட்டு நாட்கள்ல நம்மளுடைய கடகராசி என்பர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யும் பட்சத்தில் வாழ்க்கையில் ஏற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு எதிர்காலம் என்பதை நீங்கள் உறுதியாக உணர்வீர்கள் என்பது ரியாலிட்டி. ஜோதிட ரீதியாக, கோச்சார கிரக ரீதியாக உறுதியாக சொல்ல முடியும். தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவேனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை.
அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க. நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில உங்க ராசிக்கே குரு வர வந்திருக்கார் இல்லையா? இதனால் வரைக்கும் மிதுன ராசியில பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். இப்போ உங்க ராசிக்கு ஜென்ம குரு வந்திருக்கார். ஜென்ம குரு வந்திருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சாட்சாத் நீங்க எந்த தெய்வத்தை வணங்கினாலுமே அந்த தெய்வத்துடைய அருள் கிடைக்க போகிற நேரமா இது இருக்கும். கண்டிப்பா இருக்கும். அருள் மழை உங்களுக்கு பொழிய போகுது. அதுல நனைய போறீங்க, ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க. இதை விட வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு சொல்லுங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருங்க. உங்க ராசியில இருந்த அவரு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியம் கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கங்கள் விரிவடையும். அவங்க மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். நட்பு உறவு நல்ல ஒரு உதவி ஒத்தாசையோடு இருக்க போறாங்க. அது இல்லாமல் நினைத்த எண்ணங்கள் முடிவாகும். நீங்க நினைச்சு ரொம்ப நாளா நினைச்சிருப்பீங்க இல்லையா, இது கண்டிப்பா நடந்துட்டா நம்ம தான் டாப்புன்னு, நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா? அது கண்டிப்பாக நடக்கும் காலம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. கவனமா இருந்துங்க. இது ரொம்ப விஷயம், நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய கணவன் மனைவி உறவு இருக்கும் இல்லையா, ஒரே வீட்டில் இருப்பீங்க, தனித்தனியாக பேசாம கொள்ளாமல் இருப்பீங்க, இல்லை ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டுன்னு இருப்பீங்க, சண்டை போட்டுன்னு இருப்பீங்க. அது எல்லாம் மாறி, அதெல்லாம் மாறிடும். மாறி ஏன்னா குருவுடைய பார்வை விழுது. அவர்கள் உங்கள்கிட்ட உதவி பண்ணுவாங்க, நீங்க அவங்க உதவி பண்ணுவீங்க, அடிக்கடி வெளியே போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் பொறாமைப்படும் காலமாக இது அமைய போகிறது. அடுத்ததா பாருங்க, பங்குதாரர்கள், கூட்டாளிகள் எல்லாமே உங்ககிட்ட உதவி ஒத்தாசையோட வந்திருப்பாங்க. உங்களுக்கு லாபம் பண்ணி கொடுப்பாங்க. நான் கூட இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், இப்படிதான் சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தந்தையார் சொத்து பிரச்சனை இருந்திருக்கும்ல, அதெல்லாம் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். வழக்குகள் இருந்தால் அது முடி முடிவுக்கு வரும்.
நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாமே நிறைவேற்றலாம். இந்த காலத்துல நிறைய பேர் வேண்டுதல் பிரார்த்தனை வைப்பாங்க, தள்ளினே போகும். அந்த பிரார்த்தனை நிறைவேற்றவே முடியாது. அது நிறைவேற்றும் காலம் இப்போ உங்க ராசிக்கு வந்திருக்கு. கண்டிப்பா இந்த கடகராசியில பிறந்தவங்க அந்த வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றிக்கலாம். முருகப்பெருமானை அனுதினம் வழி வழிபட வேண்டும். வள்ளி தேவனுக்குரிய முருகப்பெருமான் வழங்கி வழிபட வேண்டும். நீர்நிலைகள் அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயில் சென்று வழிபடலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். ஆஹ் பெருமாளை வழிபடலாம். தேவரியரோடு ஸ்ரீதேவி உதவி செய்ய பெருமாள் இருப்பார் இல்லையா, அவங்கள வழிபடலாம். சிவபெருமானை வழிபடலாம். ஏன்னா இப்ப அன்னாபிஷேகம் வருது, இந்த மாசம் வருது, பௌர்ணமியில வருது, அப்போ வழிபடலாம். அன்னதானம் செய்யலாம். கண்டிப்பா தான தர்மம் பண்ணணும். கடகராசிக்காரங்க தான தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த குரு அதிசார பயிற்சி தான் இல்லை, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அது நம்ம அன்னதானம் செய்வது. இது இல்லாமல் நீங்க கடகராசிக்கார பிறந்திருக்கனால ஆஹ் நீர் வகை தானங்கள், பால், மோர், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்க கொடுக்க அளப்பரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது திருநங்கைகள் வழிபாடு பண்ணலாம். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க கே கண்ணால் பார்த்தாலோ காதால கேட்டாலோ கண்டிப்பாக உதவி தான் செய்யணும். அவங்க மனசை சந்தோஷப்படுற அளவுக்கு அந்த உதவி இருக்கணும். அதுதான் விஷயம். சீக்கிரத்துல நல்லாயிடும், உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. அப்போ குரு குரு அதிசார பயிற்சி இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு தெய்வ கடாட்சத்துல இருக்கும். நீங்க தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கனால அந்த அருள் கிடைக்கும். இப்போ ஒரு மந்திர உபதேசம் பண்றாங்கன்னா சித்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த சித்தி கிடைக்கும் நாள் தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி. அதனால குரு செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கனால உங்களுக்கு செவ்வாய் யோகக்காரங்க தான். கடகராசிக்கு செவ்வாய் யோகக்காரங்க தான். அதனால வீடு கட்டுவீங்க, இடம் வாங்கி போடுவீங்க, வண்டி வாகனம் மாற்றுவீங்க, ஆஹ் துணிஞ்சு தைரியமா செஞ்சு சாதனை புரிவீங்க, உங்க திறமையை வளர்த்துப்பீங்க, எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் சில சில மைனஸும் இருக்கும் தானே செய்யும் எல்லாருக்குமே. அப்போ வாகனங்களில் போகும்போது வேகத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும், நிதானமான போகணும். அதில் அது அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். ஃபுல்லாக மாதம் செக்கப் பண்ணீங்க. எப்பப்போ சின்ன சின்ன தலைவலி ஜுரம் வந்தாலும் உடனே பார்த்துருங்க. இதெல்லாமே பார்த்துக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் கவனமா இருந்தால் போதும், மற்ற எல்லாமே வந்து சேரும் உங்களுக்கு சொல்லி நீங்கள் இந்த குரு அதிசார பயிற்சியிலே நல்ல ஒரு தெய்வ அருள் பெற்று ஒரு புதிய மனிதனாக திகழப் போகிறீர்கள். திறமை பெற்றவராக, சாதனை புரிந்தவராக உங்களை எல்லோரும் பார்க்க போகிறார் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, கடகத்துலதான் குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். ஆக உங்க சுயஸ்தானத்துல குரு உச்சம். பொதுவாவே கடகத்து குரு உச்சம் தானே, சுயஸ்தானத்துல வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு அப்படின்போது கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தோணும் அப்படின்னா, ஆல்ரெடி ரொம்ப லவ்வபிளான பர்சனாலிட்டிஸ், ஃபேமிலி ஓரியன்ட், அன்பு மட்டுமே பிரதானம், அன்பு மட்டுமே செலுத்துறதா வாழ்க்கை, தொழிலா எல்லா விஷயமும் குடும்பமா, ஒரு ஒரு தராசுல வந்து ஒரு தட்டுல எல்லா அவங்களோட முக்கியமான விஷயங்கள், தொழிலாதான் இருக்கட்டும், அவங்களோட சந்தோஷமானா இருக்கட்டும், எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு தட்டுல அவங்களோட குடும்பத்தை வச்சா குடும்பத்தை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கடகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அன்பான பாசமான ஒரு அதீத வந்து பாத்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான சிந்தனையுள்ள கடகராசி அன்பர்களுக்கு இப்ப குரு பகவான் சுயஸ்தானத்துல வந்து உட்காரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வந்து என்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு, ஆனா என்கிட்ட சின்ன சின்ன கெட்ட குணங்கள் இருக்கு. அந்த கெட்ட குணங்கள் என்ன? வெள்ளேந்தியா இருக்கிறது, சட்டுன்னு எல்லாரையும் நம்பிடுறது, மனதளவுல எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு திங்க் பண்றது, புத்தி புத்தி அளவுல திங்க் பண்றது இல்லை, எல்லாத்தையும் நான் இமோஷனலா தான் வந்து திங்க் பண்ணுவேன், இமோஷனலா தான் எல்லா பர்சன்ஸையும் வந்து ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்ற குணாதிசயம் என்கிட்ட இருக்க கெட்ட குணமா நான் நினைக்கிறேன். அதனாலதான் நான் ஏமாற்றப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நான் அதை மாத்திக்கணும்னு விருப்பப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களை நீங்களே மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், உங்களை நீங்களே திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே செய்வீங்க அப்படின்னு சொல்ற செல்ஃப் க்ரூமிங் மனதளவுலையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவுட்லுக்கும் வந்து செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது இருக்கும். இறை வழிபாடு மேல அதிக நாட்டம் உண்டுங்க. இப்ப இன்னும் அதிக நாட்டமா இருக்கு. எனக்கு முதல்ல இறை வழிபாடு மேல பெருசா நம்பிக்கையே இல்லை. இப்ப இறைநிலையை அடையணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கு. நான் என்ன பண்றேன், கோயில் போறேன், தீர்த்த யாத்திரை போறேன், குலதெய்வ வழிபாடு போறேன், ஜீவ சமாதிகள் போறேன், இப்படி நிறைய விஷயங்கள் நான் வந்து கண்ணுக்கு புலப்படாத இறையாற்றலை தேட ஆரம்பிச்சிட்டேன் எப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of six and nine, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட உச்ச பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குருவோட உச்ச பார்வை. பூர்வீகத்துல, அதாவது இது வரைக்கும் நான் நாலு புறவி எடுத்திருக்கேன், நாலு பிறப்பு எடுத்திருக்கேன். எனக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வயசு ஆகுது. முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நான் செஞ்ச நல்ல கர்மாக்களோட பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் நான் எத்தனை பிறவி எடுத்தனோ அந்த அத்துணை பிறவியிலும் நான் என்னென்ன நல்லது செஞ்சனோ அதுக்கான நற்பயன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பூர்வீகத்துல எனக்கு சொத்து பத்து இருக்குங்க, நிறைய சொத்து பத்து இருக்குங்க, எனக்கு எதுவுமே வரல அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா? கவலைப்படாது, உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேரும். பூர்வீகத்துல சொத்து பத்து எல்லாம் கொடுத்துட்டாங்க, நிலம் கொடுத்துருக்காங்க, பெருசா விவசாயம் பண்ண முடியல. இப்ப எங்க விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கிறாங்க, எல்லாம் ஏரி வேலை அது இதுன்னு போயிடுறாங்க. அப்ப நாங்க சிட்டில இருக்கோம், எங்களால அங்க போய் மெயின்டைன் பண்ண முடியல. அப்ப அந்த நிலத்தை வித்துடலாம் அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். பெருசா ரேட்டு போக மாட்டேங்குதுங்க, யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேருக்கு அந்த நிலம் வியாபாரம் ஆகும். ஓகேங்களா? நிலமோ வீடோ ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வியாபாரம் ஆகும். அதே மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்றது கிடைக்கும். என் பிள்ளைங்க தாங்க எனக்கு பெரிய பிரச்சனை. ஒரு நல்ல கௌரவமான மரியாதையான குடும்பம். என் குழந்தைங்களை நான் ரொம்ப நல்லாதான் வளர்த்தேன். ஆனா பசங்க பெருசா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. மூணு பிள்ளைங்க, மூணும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுற பாம்புல எந்த பாம்பு நல்ல பாம்பு அப்படின்னு சொன்னா எந்த பாம்புங்க நான் சொல்லுவேன், எல்லாமே பாம்பு தானே. அந்த கதையா தான் ஆயிப்போச்சு. பிள்ளைங்க ஒண்ணு கூட சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப மனதளவுல நான் ரொம்ப நொந்து போயிட்டேன் அப்படின்றவங்கள கவலைப்படாது. உங்க பிள்ளைங்க வந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆயிடுவாங்களா? அப்படி இல்லைங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தொல்லைகள் பெருமளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல கலத்திரஸ்தானத்துல குருவோட பார்வை, ஏழாம் பார்வை, ஏழாம் பாவத்துல குருனோட பார்வை உச்ச பார்வை அப்படின் போது கடகராசி நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க கணவருக்கும், நீங்க ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்குமான ஒரு அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். நாங்க ரெண்டு பேரும் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டே தாங்க இருப்போம். அவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காதுங்க, என்னை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்க பர்சனாலிட்டி கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னம்மா சாப்பிட்டியா, வாமா வெளில போலாம் அப்படின்னு ஒரு வாமா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசம் அப்படின்றது மேலும் அது குருவே அப்படிதான் இணைச்சே வைப்பார். எந்த உறவு முறையும் பிரிக்க மாட்டார். நல்ல பாவத்துல குரு இருக்காரு அப்படின்னா மட்டும் இணைச்சே வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் சுக்குநூறா உடைஞ்ச சொந்தமா இருந்தா கூட அதை இணைச்சு வைக்கதான் குரு பார்ப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க ஏழாம் பாவம் அப்படின்றது நம்மளோட பிசினஸ் பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்றதுனால உங்களுக்கும் உங்க பிசினஸ் பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மேலும். பொதுவா பிசினஸ் பார்ட்னருக்கும் நமக்கும் நல்ல உறவு முறை அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னாலே பிசினஸ் அப்படின்றது நல்ல டெவலப் ஆகும் தானே. பிசினஸ் நல்லா டெவலப் ஆகுதுன்னா லாபம் அப்படின்றது நிறைய வரும் தானே. இது எல்லாமே ஒரு பெரிய பிளஸ்ங்க. நெக்ஸ்ட் பாக்கியஸ்தானத்துல குருவோட பார்வை, அதிர்ஷ்டஸ்தானத்துல குருவோட பார்வை. ஏதோ ஒரு விதத்துல எனக்கு அதிர்ஷ்ட ஃபேவர் ஆயிடுச்சுப்பா, நான் இந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன். அவங்க வந்து பாருங்க குடுக்குறேன்றாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க, குடுக்குறேன்றாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யாருக்கு வேணா கொடுக்கலாம், எனக்கு கொடுக்க கூடாதுன்னு ஒத்த கால்ல நிக்குது அந்த பொம்பளை. ஆனா எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிக்கும். சரி, இது வந்து பாருங்க நாங்க தான் ஃபர்ஸ்ட் வாங்கலாம்னு பிளான் பண்ணோம். நான் ஒருத்தவங்க குடியிருக்க வீடை வந்து நான் வாங்கிடணும்னு ஆசைப்படல, நாங்க தான் வாங்கலாம்னு பிளான் பண்ணோம். எங்களுக்கு ஆச்சாரம் நேரம் சரியில்லை, அவங்க வாங்கிட்டாங்க. அப்பத்துல இருந்தே அந்த வீடை கைவிட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா நான் ஆசைப்பட்ட அந்த வீடை நான் வாங்கிட்டேன். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு எந்த விதத்துல லக்கு ஃபேவர் ஆச்சு, அதிர்ஷ்டம் கைகூடி வந்துச்சு அப்படின்றத நீங்க பொருத்தி பாருங்க. ஏதோ ஒரு விதத்துல நம்ம ரொம்ப நாளா ஆசைப்பட்டது, இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஏங்குறது, இது கிடைச்சா நம்மளுக்கு வந்து நம்ம லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சாதிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம் பாத்தீங்கன்னா, இது கிடைச்சா அடேங்கப்பா, இது ஒண்ணு கிடைச்சா போதும், ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, நான் சக்சீட் ஆயிட்டேன் அப்படின்ற நினைப்பு வரும் பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. இன்னொரு உதாரணத்தை கூட சொல்லலாம். நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், பென்ஷனுக்கு அப்ளை பண்ணோம், வரவே இல்லை, மனு மேல மனு கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா நான் வேலை செய்யும் போது என் மேல ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் வச்சு அந்த சஸ்பெண்ட் ஆன அந்த சஸ்பெண்டை வச்சு அவங்க பென்ஷன் சாங்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட அந்த பென்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைக்கு வந்து சேரும். இது இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது வேலை செய்யும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு பல எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். சரி, ஆன் the whole நாங்க கடகவங்க, எங்களுக்கு இந்த குரு அதிசாரம் எப்படிங்க இருக்கு அப்படின்னு எக்ஸலண்டா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.
இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலாம்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகத்துக்கு அந்த குரு அதிசாரம் என்ன செய்யும்? எப்போதுமே குரு என்ன, குருனுடைய தத்துவம் என்ன, குருனுடைய லாஜிக் என்ன, குருனுடைய பிரின்சிபல் என்ன? பார்வை பலம் தான் அதிக பலம், ஸ்தான பலம் கம்மி. ஆனா இப்ப நெகட்டிவ் தான் உங்களுக்கு சொல்றேன். பார்வை பலம்ங்கிறது இவருக்கு இல்லை. இப்ப ஸ்தான பலத்துல இருக்கிறாரு. அப்ப ஸ்தான பலத்துல இருந்தா என்ன ஆகும்? அப்ப கடகத்துக்கு என்ன ஆகும்? நெகட்டிவ் ஆகுது. அப்ப கொஞ்சம் மைனஸ் ஆகுது. உங்க தசா புத்தியை பார்த்துக்குங்க. உங்களுக்கு இப்ப குரு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில குரு இருந்தா அந்த ஸ்தான பலத்தை எடுத்துட்டு உங்களுக்கு நல்லதை கொடுப்பாரு. ஏன்னா உங்க ராசிக்கு ஆறுக்கு ஒன்பது குறியும், உங்க ராசிக்கு ஆறுக்கு ஒன்பதுக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வை, ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. அப்ப அஞ்சாம் இடம்ங்கிறது உங்களுடைய ராசிக்கு விருச்சிகத்தை பார்க்கிறாரு, ஏழு மகரத்தை பார்க்கிறாரு, ஒன்பது மீனத்தை பார்க்கிறாரு. போதுங்களா? அப்ப அந்த வகையில உங்களுக்கு இது நெகட்டிவ்ங்கிறது ஸ்தான பலம், பார்வை பலம் இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு நெகட்டிவ் என்ன சொல்லுது, இதுவரையும் பட்ட கஷ்டங்கள் இதுவரையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல இருந்து, உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல நிறைய சம்பாரிச்சோம் ஐயா, ஐயா நீங்க சொன்ன மாதிரி நிறைய சம்பாரிச்சோம், ஆனா கையில வந்து நிக்கல, ஒரு காசு நிக்கலையா, அது என்னன்னு வேற தெரியலையா, அதுக்காக சொல்லுங்க ஐயா, அதுதான் நீங்க நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த வகையிலே கொஞ்சம் சிக்கனமா இருக்கு. கடந்த காலத்துல சிக்கனமா இருந்தீங்க, கடந்த காலத்துல கஷ்டப்பட்டீங்க, கடந்த காலத்துல புலம்புனீங்க, கடந்த காலத்துல துன்பப்பட்டீங்க. அதோட அதுக்கு முன்னாடி காலத்துல ஆஹ் அஷ்டமத்து சனியில கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி அஷ்டமத்துக்கு கஷ்டப்பட்டீங்க. அதுக்கு அப்புறம் வந்து நீங்க உங்க ராசிக்கு பன்னெண்டுல குரு இருக்காரு, அயன சயன போகத்துல இருக்காரு. சம்பாதிக்கணும், சேமிச்சு வைக்கணும், அப்புறம் கோயிலுக்கு போகணும். சம்பாதிக்கணும், சேமிச்சு வைக்கணும், அப்புறம் கோயில் குளத்துக்கு போகணும் இல்லைங்களா? அப்ப அந்த வகையில நிச்சயமாக அதெல்லாம் நெகட்டிவா போயிடுச்சா, அப்ப இனிமேல் உங்களுக்கு உங்களுடைய பாவகத்தன்மை உங்களுக்கு நட்பு கிரகமாக உங்க வீட்டுக்கு வர்றதுனால் நிச்சயமாக ஒரு அளப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கத்தான் செய்வார், ஒரு வளர்ச்சியை கொடுக்கத்தான் செய்வார். உங்க உங்க ஜனன ஜாதகத்துல தசாபத்தியை பார்த்துக்க, உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க, அதுதான் முக்கியம். நாங்க சொல்றது பொதுவான விஷயங்களை உண்மையாக உள்ளதை உள்ளபடி சொல்றதுதான் எங்களுடைய கணக்கு. ஆனா பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அதை மட்டும் உங்களுடைய எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நல்ல பயனை கொடுக்கும். உங்க தொழில் உங்களுக்கு வேண்டிய நீர் சம்பந்தப்பட்டது, கடல் சம்பந்தப்பட்டது, வெள்ளம் சம்பந்தப்பட்டது, அப் கப்பல் சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, சித்த டாக்டர், சித்த அலோபதி இல்லை, சித்த அலோபதி தவிர்த்து இதெல்லாம் பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நல்ல அளப்பரியான ஒரு நன்மையை கொடுக்கும் கடகராசிக்கு. ஏன்னா கடந்த காலங்கள் இல்லாம கசப்பான காலம், குருவனுடைய பெயர்ச்சியும் கசப்பு, அதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியும் கசப்பு, தீராத கசப்பு, அப்படிலாம் இருந்து வந்து அப்ப இந்த குரு அதிசாரம் பதினெட்டு பத்துல இருந்தா அது ஒரு நன்மையை கிடைக்குமான்னு தான் நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கிடைக்குமாங்கிறத நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப அந்த வகையில என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். கொஞ்சம் கவனத்தோடு இருந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அம்பாள் வழிபாடு, வடக்கு முகம் உள்ள கடகராசி என்னைக்குமே ஜலராசி எல்லாமே வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு, வாராகி. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாருங்க, அதுல அது ஏற்கனவே அதுல மிதுனத்துல ஏற்கனவே நமக்கு புனர்பூசம் தான் இருக்குது, திருவாதிரை மிருகசீரசம். இதுக்கு வரும்போது மட்டும் பாருங்க, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம். அப்ப ஒண்ணுதான் புனர்பூசம் மட்டும்தான் கால் பகுதி, மீதி ரெண்டுமே எட்டு, நாலு நாளும் எட்டுன்னு ஒன்பது பாதம் சரியா போச்சுங்களா? அப்போ ஆயில்யம் வாராகிய மறக்கவே மறக்காதீங்க, வாராகிய கொஞ்சம் கூட மறக்காதீங்க.
தேய்பிறை பஞ்சமிக்கு போய் பதினாறு பிரதட்சணை சுத்துங்க. இந்த பூசணி இல்லை இந்த வாழையில தேங்காய் உடைச்சு விளக்கு போடுறது, பூசணியில் விளக்கு போடுறது, இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு பதினாறு விளக்கு, பதினாறு சுத்து பதினாறு விளக்கு போட்டு வந்தா ஒரு மிகப்பெரிய நீங்க என்ன எதிர்பார்க்கணும் அது நடக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல.